தம்பிட்ட ஆறுனதா ஒன்று எடுத்து கொடுத்து விடுமா.
காக்காய்க்கு ஒரு வடை எடுத்து போடுமா.
போட்டேன், இப்போ நான் கீழே வந்துடுறேன்.
சரி சரி. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
அதுவே அதுக்கு அதிகம் போ.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து உங்க உங்க வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அது பண்ற அட்டூழியத்துக்கு.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நான் வந்து உளுத்தம் பருப்பு வடை சுட்டுட்டு இருக்கேன். உளுத்தம் வடை தான்.
முறுக்கு முறுக்கு.
எதுக்குன்னா எங்கள் கொல்லையில் ஆளுங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க. வேலை செய்கிற ஆளுக்கு வந்து நிறைய நாள் கடையிலேயே வாங்கி கொடுத்துட்ருக்கோம். பேசும்போதே குறுக்க காமெடி பண்ணுறாங்க நண்பர்களே. அது அது கடையில் எவ்வளோ தான் இப்போ வந்து ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்கன்னா பத்து ரெண்டு இருபது வடை வாங்கணும். அப்போ ஒரு ஆளுக்கு பத்து ரூபா, பத்து பேர் அது நூறுரூவா ஆகுதுல்ல. அதனால் அப்படி வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு தான் கொடுக்க முடியுதா இருக்குது. வீட்டில் இருக்கவங்களுக்கு பத்த மாட்டேங்குது. அதனால இன்றைக்கி வந்து நாங்கள் வீட்டிலேயே வடை ஆளுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்லாம்ல. இன்றைக்கி எங்கள் பிள்ளைங்கள்லாம் யாரும் ஸ்கூலுக்கு வேற போகலை. எல்லாம் நைட்டு நாடகம் பார்த்துட்டு தூங்கிட்டு ஸ்கூலில் லீவ் போட்டாங்க. சரி பிள்ளைங்களும் வீட்டில் இருக்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடட்டும்.
நல்லா பாத்தீங்களே நாடகம்.
பிள்ளைங்கன்னு சொல்கிறேன்ல, அதனால பட்டிக்காடுன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்கப்பா. என்ன பட்டிக்காடு தான், அப்புறம் பட்டி அதான் வாயில் வரும். திடீர்னு நடிக்க முடியுமா டீசெண்டா? வராதுல்ல. நீங்களே சொல்லுங்க நண்பர்களே.
ஓ
நம்ம பல நாள் எப்படி பேசிக்கிறோமோ அதான் கண்டிப்பாக வரும்.
பிள்ளைங்கன்றதுல ஒன் பிள்ளைங்கன்றதுல ஒன்னும் தப்பானதுலாம் இல்லையே, பட்டிக்காடு மாதிரிலாம் இல்லையே.
அதான் பிள்ளைங்கன்னு சொல்றது, பிள்ளைகள் தமிழ்ல தானே சொல்றாங்க எல்லாரும். உனக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கு அப்படி தானே கேட்குறாங்க. அப்புறம் யார் இப்போ சொன்னது பட்டிக்காடுன்னு? யாரோ நீங்க இப்போ சொன்னீங்களே சைடில் பட்டிக்காடை தான் பேசுறீங்க.
ம் நல்லா பாத்தீங்களே நாடகம். நைட்டு போய் தூங்கி தானே எழுந்திருந்தீங்க என்ன?
ஆ, இன்னொரு குட்டு என்ன பேசுறோம்னு
நாடகம் நாடகம் பார்த்தேன்னு சொன்னல, அதனால என்ன வந்து எல்லாரும் கிண்டல் பண்றாங்க.
ம்.
நாங்க போனோம் நாடகம் பார்க்க, பாயை விரிச்சு போட்டோம். அந்த சில்ட்ரேட்டை யாரோ ஒருத்தர் இருந்தா அவர் காமெடி பண்ணிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தாரு. அவர் பாட்டே புரியவே இல்லை, பாடிட்டு இருந்தாரு.
ஒண்ணுமே புரியல, நான் டென்ஷன் ஆயிட்டு இருக்கேன்.
அப்படியே உக்காந்தமா படுத்து நல்லா தூங்கிட்டேன். சுத்தி எல்லாரும் நாடகம் பார்க்கல, எங்களை தான் வேடிக்கை பார்த்தாங்க. நாங்கள் தூங்குனத பெரிய படுதா விரிச்சு போட்டோம். எங்க அண்ணன் வீட்டு ஃபேமிலி, நாங்கள், தங்கச்சி வீட்டு ஃபேமிலி, எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மா எல்லாரும் கொஞ்ச நேரம் எல்லாம் வரிசையாக படுத்து தூங்குனாங்க. எங்கள் அம்மா பெரியம்மாலாம் பார்த்தாங்க, அண்ணா எல்லாரும் பார்த்தாங்க. நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இங்கே வந்து ஃப்ரீயாக நம்மளால மைதானத்தில் தூங்க முடியலன்னு ஏஞ்சி எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போய் தூங்கிட்டேன்.
ஓ
அதான் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, நல்லா நாடகம் பார்த்தீங்களே அப்படின்ட்டு. அங்கேயும் தூங்கிட்டு இங்கே வந்து ஸ்கூலையும் கட்டு அடிச்சுட்டாங்க. சரி அதனால இன்னைக்கு வீட்டில் இருக்கோம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கடையில் வாங்காமல் வீட்லேயே போட்டாச்சு. உளுத்த வடையும் சுடுறோம், பருப்பு வடையும் சுடுறோம். பருப்பு வடை மாவு இன்னும் இருக்குது, அது இனிமேல் தான் சுடணும். எனக்கு உளுத்த வடை தான் ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. யார் யாருக்கெல்லாம் உளுத்த வடை பிடிக்கும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
சிவானி, அந்த பெட்டி மேல ஒரு சுரேஷ் ஒன்று கவுத்துருக்கோம்.
அப்புறம் உளுத்த வடைனா சில பேர் வெறும் உளுந்து மட்டும் ஊற வச்சு அரிசி மாவு கடையில் வாங்கி போட்டோ இல்லை வீட்டில் அரைச்சி வச்சுட்டோ போட்டு சுடுவாங்க.
இந்த அந்த தண்ணி தொடுற மாதிரி பெருசு ஒன்று இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா, வடையை கொட்டி வை.
எனக்கு அது மாதிரி சுட்டாலும் பிடிக்காது.
அரிசியும் ஊற வைக்கணும், உளுந்தும் ஊற வைக்கணும். அது மாதிரி அரைச்சி உடனே அரைச்சி சுடுறது தான் அதான் பிடிக்கும். அரிசி மாவு போட்டு பிசைஞ்சு சுடுவாங்க ஹோட்டல்லலாம். வீட்லேயுமே இப்போ அது மாதிரி தான் ஃபங்க்ஷனுக்கெலாம் செய்கிறாங்கல்ல, அந்த வடை எனக்கு அவ்வளோ பிடிக்காது. நாங்கள் எப்படி தெரியுமா, இது ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, எங்கள் ஊர் சைடு அரிசி மாவு அரைக்கும் போதே வரமிளகா ஒரு ஏழு எட்டு மிளகா பத்து மிளகா போட்டு அரைச்சிருவோம். பச்சை மிளகா போட மாட்டோம், வரமிளகா போட்டு அரைச்சி அப்புறம் உளுந்து அரைச்சி வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே போட்டு சுட்டுருவோம். அந்த வரமிளகா போட்டு அரைக்கிறதுனாலே என்னவோ தெரியல, நல்லா ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி செய்வீங்களா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படி செய்யலைன்னா ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், வரமிளகா போட்டு அரிசி மாவை அரைச்சி. இங்கே பாருங்க, உளுந்து ஏற்கனவே ரெண்டு ஈடு வடை எடுத்துட்டேன், இது இன்னும் ஒரு ரெண்டு வீடு தான் இருக்குது. இந்தா சிவானி, இந்தா சிவானி.
வரலையம்மா தையல். வேற நூல் எடுத்துக்கமாலாம், நூலை வேற எடுத்துக்க.
சிலிண்டர்லாம் இந்த வடை சுட முடியாது நண்பர்களே, சிலிண்டரில் உக்காந்துட்டு.
இந்தா புதுசு கிடக்கு பாரு.
அதனால தான் விறகு அடுப்பு சீக்கிரம் வேகாது. நின்றுக்கிட்டு எவ்வளோ நேரம் சுடுறது. ஒரே வெயில் உருக்கு உருக்குன்னு உருக்குது. எதுக்கு தான் இப்படி வெயில் அடிக்குதுன்னு தெரில. நைட்டு மழை வருமா என்னன்னு தெரில நண்பர்களே. உங்கள் ஊர்லேயும் இப்படி தான் வெயில் அடிக்குதா மழை அடிக்குதா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
டாடி வடை சாப்பிடு.
ஒரு ஒரு சில அக்காங்கெல்லாம் சொல்கிறாங்க,
வடை நல்லா இருக்குல்ல பாப்பா?
ஆ வடலாம்
வெறும் உளுந்தை போட்டு அரைச்சி அப்படியே சுடுவாங்களாம், அரிசி மாவு எதுவுமே சேர்க்க மாட்டாங்களாம். அது எப்படி அவங்களுக்கு சுட வருது, எப்படி அவங்க இப்படி வடை பின்னுறாங்க, ஓட்டை போடுறாங்க, ஒன்றுமே தெரியல. நான் திருப்பூர்ல இருந்தப்போ ஒரு அக்கா சொல்லுவாங்க, தண்ணியே காட்டு காட்டவே மாட்டாங்களாம், அப்படியே வெறும் உளுந்து நல்லா பூக்கா ஆட்டி அப்படியே சுடுவாங்களாம். எப்படி வடை வரும்? இன்னும் ஒரு ஈடு தான் இருக்கு. பருப்பு வடையை போட்டு சும்மா எல்லாரும் கமாண்டில் வந்து நான் நான் நாடகம் பார்க்க போன வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் என்ன ஊர் என்ன ஊருன்னு கேட்குறீங்க. எங்கள் எங்கள் அம்மாவோட அக்கா ஊர், அம்மா பிறந்ததும் அந்த ஊர் தான். அது கடாரங்கொண்டான் அப்படிங்கிற ஊர், அதுவும் ஜெயங்கொண்டம் பக்கம்தான்.
ம் அத்தை போடுறேன்டி. ஓ
வடை சுடுற எனக்கு ஜூஸு, லெமன் ஜூஸு. கூலிங்கே இல்லடி, குளிக்குது.
பூ எடுத்துட்டு வந்தான் அன்னைக்கு. ஓ என்னடா வேணும்?
வடை சட்டிட்டு உக்காந்தாலே டயர்டு.
பாப்பா, இந்த தம்பி இங்க தான் இருக்கான்.
எனக்கு உளுந்த வடை சுடுறதுக்குன்னா ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. எந்த வேலையும் பிடிக்காது.
இதை கட்லாம் பண்ணிட்டேன், மடிச்சு பின்னு மட்டும் அடிக்கிறியா?
ஆனால் அந்த மாவை அரைச்சி ரெடி பண்ண பிடிக்காது. அதை அரைச்சி கொடுத்தா நான் மட்டும் உட்காந்துட்டு பொழுதுக்கு ஆனாலும் வடை சுட்டுட்டே இருப்பேன்.
புரியல.
ஓ
தம்பி தான் இங்க இருக்கான்ல, அதை முடிச்சுட்டு இத எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன்.
எனக்குன்னா வடை ரொம்ப பிடிக்கும், வடை சுடுறதுக்கு.
இத ஃபர்ஸ்ட்டு முடிக்கிறேனான்னு பாப்போ.
முடிச்சுட்டு தான்
என்னத்த கட் பண்ண?
உங்களுக்கு அது மாதிரி உளுத்தம் வடை சாப்பிட பிடிக்குமா?
எல்லாம் அதெல்லாம் கட் பண்ணிட்டேன்.
இது மாதிரி வடை சுடுறதுக்கு உங்களுக்கும் பிடிக்குமா
அதை மடிச்சு பின்னு மட்டும் தான் அடிக்கணும்.
அவளை கூப்பிடுறது தானே, அவளுக்கு வேலை அவ வேலையை முடியுதான்னு பாரு.
என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சில பேர் உளுந்த வடைலாம் சாப்பிட மாட்டாங்க. உளுந்த வடை சாப்பிடுங்க, உளுந்த வடை தான் ரொம்ப நல்லது இடுப்பு வலிக்கெல்லாம். உளுந்த வடை, உளுத்தங்கஞ்சி.
இந்தப்பா.
வடை நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. இனிமேல் அள்ள வேண்டியதான். நல்லா பொன்னிறமாக வேக வச்சாதான் ஊசாது. இது நாளை காலைல வரைக்கும் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம்.
ஐயோ
அரை வேக்காடோட எடுத்துட்டோம்னா புட்டோன்னா நூல் நூலாக வரும். நல்லா வெந்துச்சு, வடையை அள்ளிடலாம்.
சொன்னா சரி அம்மா. சரி சரி சரி, அது ஓட்டி விடு சோனி.
சரி ஓகே நண்பர்களே, நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் ஆளுங்கெல்லாம் வேலை செஞ்சால் கடையில் வாங்குவீங்களா, வீட்டில் செய்வீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் உளுத்தம் வடை பிடிக்குமா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாத்து எல்லா கோழியும் கொத்துதுப்பா. வாத்து எல்லா கோழியும் கொத்துது.
விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
கொத்து வாங்குறது கண்ணு தெரியாது கம்முல.
நம்ம வீடியோ லாங் வீடியோலாம் பாருங்கள்.
இப்ப கோழியோட கொத்து ஓட ஓட விட்டு கொத்துதுவோ.
ஓகே பாய்.